நிவாரணப் பணிகள் வந்து முழுமையாக நடக்கலைங்கிற மாதிரி.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் ஊர் சுத்தி பார்க்க வந்திருக்கேன் நான்.
அரசு சொல்றது
இல்லை, இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்லை, இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் எல்லாம் மழை வெள்ளத்தால் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தை பார்வையிட வந்த உதயநிதியிடம் மீட்புப் பணிகள் முழுமையாக நடைபெறவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. செய்தியாளர் கூறியதும், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஊர் சுத்தி பார்க்க வந்தோம் என்று செய்தியாளரிடம் கடுமையாக பேசிய உதயநிதி, நேற்று ஏற்கனவே மாரி செல்வராஜை கூட்டிச் சென்று வெள்ளத்தை ஆய்வு செய்த போது அங்கு சென்ற மாரி செல்வராஜ் 20-30 கிராமங்கள் தனித்து விடப்பட்டுள்ளன. அங்கு படகுகள் செல்ல வழி இல்லை. ஹெலிகாப்டரில் சென்றுதான் மீட்க வேண்டும் என்று பேசியது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. ஒரு இயக்குனர் தான் உங்களுக்கு ஆய்வு செய்ய கிடைத்தாரா? வேறு யாரும் அரசாங்கத்தில் இல்லையா என்று சமூக வலைதளத்தில் கடுமையாக சாடி வருகின்றனர். இயக்குனர் மாரி செல்வராஜ் பின்னாடி தான் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கிறார் என்று பேசி நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.